வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குலோப் ஜாமூன். உருண்டையாக மட்டும் இல்லாமல் டிசைனாக சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தாக குலோப் ஜாமூன் செய்யலான்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஆஷீர்வாத் குலோப் ஜாமூன் மிக்ஸ் 2 பேக்கெட் எடுத்துருக்கிறேன். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிடுவோம், மொத்தமாக ஊற்றக்கூடாது. அதேமாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, ரொம்பவே சாஃப்டாக விரலுக்கு இடையில வச்சு பிசையணும். இந்த பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பால்ஸ் போட்டுக்கலாம். பெரிய பெரிய பாலாக போட்டு சாக்லேட் மோல்டில் வச்சு இப்போ செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டு இருக்குன்னா நீங்கள் அதை வச்சு இப்படி வச்சு எடுங்க, ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாம். இல்லைன்னா நம்ம சப்பாத்தி கட்டையில் எப்போவுமே வச்சு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். ஆனால் நல்லா திக்னஸாக இருக்கணும் நம்ம தேய்க்கிறது. இன்னொன்று விரிசல் இல்லாமல் இருக்கணும். இது நம்மளோட க்ளே மோல்டு, அதை வச்சு செய்யலாம். க்ளே மோல்டு மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இங்கே பாருங்கள், அழகழகாக டிசைனாக நம்மளோட குலோப் ஜாமூன் ரெடி ஆயிடுச்சு. 2 பேக்கெட்டுக்கு 800 கிராம் சீனி எடுத்துருக்கிறேன். சீனி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருக்குன்னா அதை போட்டுக்கோங்க. எண்ணெய் மிதமான ஹீட்டில் இருக்கணும், நம்ம அதை பொரித்து எடுத்துடலாம். பக்கத்து அடுப்பில் சீனி பாகு காய்ச்சறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சீனி பிசுக்கு பதம் வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஊறுறதுக்கு போட்டேன். இப்போ நம்ம உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். 2 கைகளுக்கு இடையில வச்சு நம்ம மெதுவாக சாஃப்டாக உருட்டணும், விரிசல் வரக்கூடாது. குலோப் ஜாமுனில் முக்கியமானதே நம்ம விரிசல் வரக்கூடாது, ரொம்ப அழுத்தம் கொடுத்து டைட்டாக பிசையக்கூடாது. இது ரெண்டு செஞ்சோம்னாலே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று, சீனி பாகு பிசுக்கு பதம் வந்தால் போதும், கம்பி பதம் வரக்கூடாது. இங்கே பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம டிசைன் பண்ணும்போது எவ்வளோ திக்னஸில் இருந்துச்சு, இப்போ எவ்வளோத்துக்கு ஊறி இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பார்க்கவே தெரியும். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.